குவைத் நாட்டில் வருகிற ரமலான் மாதத்தை முன்னிட்டு ஒலிபெருக்கி பாவிக்க தடை விதிக்கப்பட்டிருக்குது. மசூதிகள், அதாவது பள்ளிவாசல்னு சொல்லுவாங்க, இந்த பள்ளிவாசலில் ஒலிபெருக்கிகள் வெளிப்புறமாக பெரிய சத்தமாக ஒலிபெருக்கிகள் போடுவாங்க தானே, அந்த ஒலிபெருக்கிகளை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதை விட முக்கியமான விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நன்கொடை சேமிக்கிறது. அதாவது இந்த ரமலான் மாதத்தை முன்னிட்டு நன்கொடை மற்றும் இப்தார் நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்துறதுக்கு கட்டாயம் முன்கூட்டி அனுமதி பெற வேணும் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்குது. இது குவைத் அரசாங்கத்தால் முழுமையாக கண்காணிக்கப்படும் என்றும், அவ்வாறு ஏதேனும் பிரச்சனைகள் இடம்பெற்றால் சில வேளை கைது செய்யப்படலாம் அல்லது தண்டப்பணங்கள் விதிக்கப்படலாம். அதாவது இந்த நன்கொடைகள்ன்றது வந்து மசூதியில் வச்சு, அதாவது பள்ளிவாசலுக்கு வருபவர்கள்ட்ட வந்து வசூலிக்கக்கூடாது. அதே போல் சூப்பர் மார்க்கெட்டுகள், இந்த ஷாப்பிங் மால்னு சொல்லுவோம், அங்கே வந்து வசூலிக்கக்கூடாது. அதே மாதிரி உரிமம் பெறாத, அதாவது அனுமதி பெறாத எந்த ஒரு இடங்கள்லையும் வந்து நன்கொடைகள் வசூலிக்க முடியாது. அவ்வாறு வசூலித்தால் அது குற்றம் என கருதப்படும் சொல்லி குவைத் அரசாங்கம் சொல்லுது. அதுக்கு நீங்கள் முக்கியமாக சமூக விவகார அமைச்சரிடம் முன்கூட்டி அனுமதி எடுக்கணும், யார் யார் இது நன்கொடை வசூலிக்க போறீங்கன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் ரமலான் மாதம் வருதுண்டாவே நார்மலாகவே இஸ்லாமிய சொந்தங்களை தாண்டியும் நன்கொடை வசூலிப்பவர்கள் இருக்கார்கள். ஸோ அங்கே அதில் நிறைய குளறுபடிகள் இடம்பெறும். அதால் இதை முன்கூட்டி ஒரு பாதுகாப்பாக இருக்கட்டும் என்று இவ்வாறான ஒரு சட்ட கட்டுப்பாடு கொண்டப்பட்டிருக்கு. அதை விட இப்தார் நிகழ்வும் அப்படித்தான். நீங்கள் இதை ஒழுங்கமைக்கும் போது அங்கே முன்கூட்டி அனுமதி எடுத்து தான் இந்த இப்தார் நிகழ்வையும் வந்து நடாத்த வேணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ குவைத்தில் இருக்க உறவு நண்பர்கள் இந்த செய்தி நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்களா எனக்கு தெரியாது. ஆனால் இருந்தும் டிக்டாக்ல பார்க்குறவர்கள் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கள், அதை ஷேர் பண்ணி விடுங்க. என்னென்னு சொன்னால் அந்த சமூக அக்கறை கொண்ட சிறிய சிறிய குழுக்கள் எல்லாம் இருப்பாங்க. புலம்பெயர் தேசத்து அந்த வெளிநாடுகள்லேருந்து போய் அங்கே வேலை செய்கிறார்கள் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்க இந்த புனிதமான நாட்களில் முன்கூட்டியே தங்களால் இயன்ற அளவு பணத்தை போட்டு இந்த இப்தார் நிகழ்வெல்லாம் செய்வாங்க. கம்பெனிகளுக்குள்ளே அந்த கேம்புகளுக்குள்ளே செய்யும்போது யாரும் அதை வெளியே சொல்ல போகல அந்த அளவுக்கு. ஆனால் வெளியால் போயிட்டு அந்த நிதி சேகரிப்பதில் ஈடுபடும் போது தற்சமயம் போலீஸால் பிடித்தால் அது பின்னால் ஒரு பெரிய பிரச்சனையாக வரும். ஸோ அதற்காக இந்த செய்தியை வந்து நீங்கள் அவர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், அதை ஷேர் பண்ணி விடுங்க.